இந்த நாய் செய்ய செயலும் பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு செயல். அந்த அந்த நாயை வந்து வளர்த்தவர்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து எவ்வளோ ஒரு விசுவாசமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு உதாரணம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம மனிதருக்கு வந்து எவ்வளோ தான் நல்லது செஞ்சாலும் கூட அது வந்து சில பேர் வந்து மறந்துடுவாங்க. ஏன் அது நமக்கே கூட சில டைம் வந்து ஆபத்தாக கூட வரலாம். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நடபாதையில் வந்து ஒரு நபர் வந்து அந்த நாயை வளர்ப்பவர் வந்து படுத்திருக்காரு. அதில் வந்து ஒருத்தர் வந்து அங்கே உள்ள பணியாளர்னு தான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் வந்து எழுப்ப முயற்சி பண்ணுறாரு. அந்த நாய் வந்து துரத்திக்கிட்டு போயிட்டு அவரை வந்து கடிக்க முயற்சி பண்ணுது. அந்த அளவுக்கு அந்த நாய் வந்து அவ்வளோ பற்றா இருக்குது. கிட்டத்தட்ட என்ன சொல்லணும், ஒரு காவலாளி போல் அவர் உறங்கும் இடத்துல அங்கேயே நின்றுட்டு அந்த நாய் வந்து காவல் காத்து வெயிட் பண்ணுது. இது காத்திருக்கு பார்த்துக்கோங்க.